Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys வந்து தொடர்ந்து SI Ultimate பார்த்துட்டு தான் இருக்கீங்க, அதனால பயனடைந்து கொண்டு தான் இருக்கிறீர்கள். என்றைக்குமே நான் உங்களுடைய டைமை வேஸ்ட் பண்ணுறேன் நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா? கிடையாது இல்லை. ஸோ நான் உங்களுடைய டைமை மேக்ஸிமம் வேஸ்ட் பண்ணுறதில்ல. நீங்கள் எங்கள் கூட ஸ்பெண்ட் பண்ணுற ஒரு 20லேருந்து ஒரு 30 நிமிடங்களை பயனுள்ள வகையில் உங்களுக்கு நிறைய தகவல்களை, நீங்கள் படிக்க தவறவிட்ட தகவல்களையோ அல்லது நீங்கள் யோசிக்க மறந்த தகவல்களையோ உங்களுக்கு நினைவுபடுத்துவதற்காக தான் இந்த SI Ultimate நாங்கள் எடுத்துகிட்டு போகிறோம். அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். நீங்களும் எங்களுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் இதை எங்களால் எடுத்துகிட்டே போக முடியும். இல்லை அப்படின்னா நாங்கள் பாதியிலே ட்ராப் பண்ணுற மாதிரியான சூழல் வருவோம். ஏன்னா எங்களை நம்பி வந்திருக்காங்க சில ஸ்டூடெண்ட்ஸ், அவங்களுக்கும் நாங்கள் எஃபர்ட் போட்டுட்டு இருக்கோம். இப்போ நாங்கள் இதுக்கெல்லாம் வந்து நாங்கள் பெக்யூலியராக டைம் ஒதுக்கி தான் வீடியோ பண்ணுறோம். மேபி இந்த டைமை நாங்கள் சேகரிச்சா அவங்களுக்குமே இன்னும் நாங்கள் நிறைய எஃபர்ட்ஸ் போட்டு இன்னுமே நான் நிறைய உளவியல் ரீதியான கொஷின்ஸ் வந்து நிறைய அவங்களுக்கு நான் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்க தோண வச்சிடுறீங்க. நீங்கள் பண்ணுற ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ், நீங்கள் கொடுக்குற ஒரு சில சின்ன வார்த்தைகள், ஸோ அதை கொஞ்சம் மாற்றிக்கிட்டு சப்போர்ட் கொஞ்சம் தொடர்ந்து பண்ணுங்க. அப்போ மட்டும்தான் நாங்களும் வந்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோஸை தொடர்ந்து போஸ்ட் பண்ணிட்டே இருக்க முடியும். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கான வீடியோக்குள்ள போயிடலாம். உளவியல் கேள்விகள். ஸோ முதல்லயே வந்து பாத்தீங்கன்னா எது தவறு? இந்த 4 வார்த்தையில தவறானது எதுன்ற மாதிரி தான் நிக்குது. ஈயா, ஐயா, கியூவா, எஸ்ஸா? பார்க்கும்போது சொல்லலாம். இது நான் வந்து ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஒரு கிளாசிபிகேஷன் அப்படின்னும் போது எது தவறுன்னு கண்டுபிடிக்கும் போது ஒரு ஆல்பபெட்ல வந்து சிங்கிள் லெட்டர் வந்துருந்துச்சுன்னா அந்த சிங்கிள் லெட்டர்ல வவல்ஸை கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. ஸோ ஏதாச்சும் ஒரு வவல் வந்து என்னவா இருக்கலாம், தவறா இருக்கலாம். இப்போ இங்க வந்து பாத்தீங்கன்னா எஸ், கியூ, சி இவங்கெல்லாம் வவல் இல்லை, ஆனா இ, ஐ ரெண்டுமே வவல்ஸ் தான். ஈயும் ஒரு வவல் தான், ஐயும் ஒரு வவல் தான். ஏன்னா ஏபிசிடிலேயே 5 வவல்ஸ் தானே இருக்கு, ஏ ஐ ஓ யூ. அப்ப இ ஒரு வவல் தான், ஐ ஒரு வவல் தான். அப்ப இங்க வவல் கான்செப்ட் இல்ல. அப்ப வவல் கான்செப்ட்ஸ் இல்லைன்னா உடனே நம்ம மாத்தி என்ன யோசிக்கணும், அதாவது என்னென்ன பொசிஷன், எஸ் வந்து எத்தனாவது லெட்டர் அப்படின்றது யோசிக்கணும். எஸ் வந்து ஏபிசிடில 19வது லெட்டர், கியூ எத்தனாவது லெட்டர், 17வது லெட்டர், சி எத்தனாவது லெட்டர், 3வது லெட்டர், இ எத்தனாவது லெட்டர், 5வது லெட்டர், ஐ எத்தனாவது லெட்டர், 9வது லெட்டர். ஸோ இப்போ இந்த பொசிஷனை வச்சு கண்டுபிடிக்கணும். ஆமா, எல்லாமே ஆட் நம்பர்ஸ் தானே சார், எல்லாமே ஒற்றைப்படை தானே, இதுல என்ன தவறு இருக்கு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா இந்த ஒற்றைப்படையிலையும் ஒரு தவறு இருக்கிறது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த 9 தான் தவறு. ஏன் அப்படின்னா மிச்சம் இருக்கக்கூடிய அனைத்துமே பகா எண்கள். 5 ஒரு பகா எண், 3 ஒரு பகா எண், 19 ஒரு பகா எண், 17 ஒரு பகா எண். That means prime numbers. But I is not an prime number. I வந்து பிரைம் நம்பர் கிடையாது. So answer B option I. பாத்தீங்களா, நட்டுல வச்சு லட்டுல வச்சு நினைச்சா இது நட்டுல வச்சன்ற மாதிரி இருக்கு நமக்கு. ஆப்பு எங்க தூக்கிட்டு வந்து வச்சிருக்காங்க பாரு. சோ அடுத்தது, ஐயோயோ சார் நான் ஓடிடுறேன், 4 டிஜிட் நம்பர், இவ்வளோ பெரிய நம்பர்லாம் எக்ஸாம் இல்ல, எங்க நான் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு நினைக்கிறீங்க. இது எந்த வாய்ப்பாட்டுல வருது, நான் எப்படி கண்டுபிடிக்க, ஏதாவது டிவிசிபிள் ஆகுது நான் எப்படி செக் பண்ணேன்? மா பெரிய நம்பர் வந்துச்சுன்னா கண்டிப்பா டிவிசிபிலிட்டி வைக்க மாட்டாங்க.
அந்த நம்பருக்குள்ளே ஒரு ஜிக்ஜாக் வில்லையை தான் காமிச்சிருப்பாங்க. அதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. பெரிய நம்பர்னு பார்த்தோன்னே இது எந்த வாய்ப்பாட்டுல வரும், இது எந்த இதுல வரும், இப்படி யோசிக்கிறது தயவு செஞ்சு நிறுத்துங்க. அதுங்களுக்குள்ள என்ன விளையாட்டு பண்ணிருக்காங்கன்னு யோசிங்க. இப்ப பாருங்க, இந்த 2 1 2 6 எழுதிருக்காங்கல்ல, ரெண்டையும் ஆறையும் பெருக்குனா 12. அப்போ ஒன்னும் பெருசாலாம் அவன் யோசிக்கல. முதல் நம்பரையும் கடைசி நம்பரையும் மல்டிப்ளை பண்ணா நடுவுல இருக்கிற நம்பர் வராரு. அப்ப இங்க பாருங்க, 8 3 24, இதுவும் சரி இதுவும் சரி. 4 6 24 சரி. 5 35 சரி. 8 6 48, என்ன இருக்காரு? 14 தவறு. 2 7 14 சரி. அப்ப எவரு தவறு? 8 1 4 6. அவ்வளவுதான். இவ்வளவுதான் லாஜிக்கு. இப்படிதான் பெருக்கலோ கூட்டியோ விளையாடி இருப்பாங்க. அதை யோசிங்க. இப்ப பாருங்க, இங்க 64 27 125 144 216. சோ இது வந்து மேம்போக்கா நம்ம கண்ணை கட்டி விளையாடுற விளையாட்டு. இதுல நீ எடுத்தோடனே தவறுன்னு யாரை தெரியுமா குறிப்ப? 27 குறிக்கலாம். சில பேர், நான் எல்லாரையுமே சொல்ல, ஒரு சில பேர் அப்படி யோசிக்கலாம். ஏன் சார் 27 தவறுன்னு குறிக்கிறீங்க அப்படின்னா, இவங்க என்ன நினைச்சுக்கிறதுனா, இவங்களுக்கு எல்லா ஸ்கொயர் வேல்யூ அப்படியே அக்கு வேற ஆணி வேற மனப்பாடம் பண்ணாது. ஒரு சில வேல்யூ தான் அப்படியே டிஃபால்ட்டா தோணும். 64 8 ஸ்கொயர்னு எடுத்துப்பாங்க, 144 12 ஸ்கொயர்னு எடுத்துப்பாங்க. இது என்னது? 64. இது என்னது? 144. 125 அது 5ல முடியுது பாரு, அதனாலே அதை 15 ஸ்கொயர்னு எடுத்துப்பாங்க. ஆனா 15 ஸ்கொயர் 125ஆமா? கிடையாது. என்னது? 225. இந்த 25 இந்த 25 கண்கட்டி வித்தை. இந்த முன்னாடி இருக்க ஒண்ணு ஒண்ண மறக்கடிச்சு இதை 15 ஸ்கொயர் நம்ம வச்சிருக்காங்க. அடுத்தது 216 என்னன்னு என்னவே? ஏன் 6ல முடியுது இல்ல, அது 16 ஸ்கொயர்ல அப்படின்னு எங்கிட்டே சொல்லுவோம். ஆனா அது 256 தான் 16 ஸ்கொயர், 216 கிடையாது. இப்படி பார்க்கும்போது உனக்கு ஸ்கொயர்லேயே இல்லாத நம்பரான 27 தான் தவறா தெரியும். ஆனா அங்க ஸ்கொயரா கொடுத்துருக்கோம், அங்கதான் வச்சாங்க ட்விஸ்ட். இது வந்து ஒரு சில பேர் இப்படி கணிச்சிருக்கலாம். 64 ஸ்கொயர்லயும் வரும் கியூப்லயும் வரும். ஸ்கொயர்ல வந்தா 8 ஸ்கொயர், கியூப்ல வந்தா 4 கியூப். அப்ப இது 4 கியூப், 27 3 கியூப், 125 5 கியூப், 216 6 கியூப். இந்த 144 மட்டும்தான் ஸ்கொயர். ஆகவே வெளியே போவது யாருன்னு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம 144 அண்ணாச்சு. ஓகே, புரிஞ்சுதா? நாலாவது கேள்வி. எனக்கு இந்த கொஸ்டின் படிக்கும் போதெல்லாம் சில நேரத்துல நம்மளே கூட கன்ஃபியூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால ஒரு ஒழுங்கா படிச்சுக்கோங்க. இங்கிலீஷ்ல வந்து பாத்தீங்கன்னா first of all English medium ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சில வார்த்தைகளுக்கான அர்த்தம் தெரியலன்னா தயவு செஞ்சு தமிழ்ல ரீட் அவுட் பண்ணுங்க. தமிழ்ல ஈஸியா புரியுற மாதிரியா தான் இருக்கும். ஒரு சில பேருக்கு தெரியலன்னா நான் சொல்றேன். A man is performing yoga with his head down and legs up. Head down and legs up அப்படின்னா ஹெட் கீழேயும் லெக் வந்து மேலையும் இருக்கு, தலைகீழாக நின்று கொண்டிருக்கிறார். தமிழ்ல தெளிவா சொல்றாங்க, ஒரு மனிதன் தலைகீழாக நின்று கொண்டு யோகா செய்து கொண்டிருந்தார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. His face is towards the west.
அவருடைய முகம் மேற்கு நோக்கி நிற்கிறது எனில் in which direction will his left hand be? அவனுடைய இடது கை எந்த பக்கம் இருக்கும் அப்படின்னு கேட்கிறாங்க. ஓகேவா? சோ ஒரு மனிதன் தலைகீழாக நின்று கொண்டு யோகா செய்து கொண்டிருந்தார். அவர் முகம் மேற்கு திசை நோக்கி இருந்தால் அவரது இடது கை எந்த திசையில் இருக்கும் அப்படின்னு கேட்கிறாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு நீ தலைகீழா நின்னுலாம் பார்க்கணும்லாம் அசம்ஷன்லாம் கிடையாது. இப்போ நான் உன்னை கேமரா பார்த்து பேசிட்டு இருக்கேன் பாரு. நான் நின்றுட்டு இருக்க இந்த ஆஃபீஸ்ல நான் உன்னை பார்த்து கேமரா பேசிட்டு இருக்க திசை தான் மேற்கு திசை. அப்ப அது மேற்குனா என் பின்னாடி என்ன திசை? கிழக்கு. அப்ப என்னுடைய வலது கை பக்கம் இருப்பது வடக்கு, என்னுடைய இடது கை பக்கம் இருப்பது தெற்கு. அப்ப நான் உன்னை பார்த்து பேசிட்டு இருக்கிறது தான் மேற்கு, இது வடக்கு, தெற்கு, கிழக்கு. அப்போ நான் நேரா நின்னு வெஸ்ட பார்த்தா என் இடது கை தெற்கு பக்கம் இருக்கு. தலைகீழா நின்னா ஏ எல்லாரும் தலைகீழா நில்லுங்கடி அப்படின்னு ஒரு படத்துல, அந்த மாதிரி நம்ம தலைகீழா நின்னா இது ஆப்போசிட்ல வரும், அவ்வளவுதானே. அப்ப நான் நேரா நின்னு பார்க்கும் போது என் இடது கை வெஸ்ட், சாரி தெற்குல இருக்கு, சவுத்துல இருக்குன்னா நான் தலைகீழா நிற்கும் போது அது எங்க போயிடும்? நார்த், வடக்கு, அவ்வளவுதான். அதை போய் உட்காந்துட்டு நான் தலைகீழா நிப்பேன், நான் நின்று தான் பார்ப்பேன் அப்படின்னா எக்ஸாம் அதில் நிக்க விடுவானா? ஏ வெளியே என்ன பண்ணுங்க குரங்கு செட் அப்படின்னு ஓகேவா? சோ அதனால உஷாராகு. இப்ப நான் நேரா நிற்கும் பொழுது, அதாவது எக்ஸாம் ஹால்ல நீ இப்படி கூட பாத்துக்கலாம், மேப் போட்டு பாப்பீங்கல்ல, மேப் போட்டா இது வடக்கு, இது கிழக்கு, இது மேற்கு, இது தெற்கு. அப்ப மேற்கு நோக்கி நிக்கிறாங்கன்னா இப்படிதான் பார்த்து நிக்கிறாங்க. அப்ப அவனுடைய வலது கை இந்த பக்கம் இருக்கும், இடது கை இந்த பக்கம் இருக்கும். இது நேரா பார்த்து நிற்கும் போது அப்ப இடது கை எது? தெற்கு. நான் தான் சொன்னேன் என் இடது கை தெற்கு திசையில இருக்குன்னு. தலைகீழா நின்னா அப்படியே இடது கை இங்க போயிடும், வலது கை இங்க வந்துடும், அவ்வளவுதான், வடக்கு. முடிஞ்சிச்சு ஆன்சர். நான் வரைஞ்சும் காமிச்சிட்டேன், சொல்லியும் காமிச்சிட்டேன். இதுக்கப்புறம் உங்க புண்ணியம்பா. ஓகேவா? சோ அடுத்த கேள்வி ஒரு பசில்மா. ஓகேவா? பார்த்துக்கோங்க, ஃபர்ஸ்ட் பசில் பார்த்துக்கோங்க, ஃபர்ஸ்ட் பசில் பார்த்துக்கோங்க. இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் வரைஞ்சுக்கோங்க. நான் இப்போ கீழே தான் வரைய போறேன், தமிழ் மட்டும் தான் என் கண்ணுக்கு தெரியும், உங்க கண்ணுக்கும் தெரியும். ஓகேவா? இங்கிலீஷ் மீடியம் நோட் பண்ணிக்கிட்டீங்களா? So Tamil medium students note on the puzzles. First ABCD என்ற நான்கு நண்பர்கள் உள்ளனர். ஆமா இருக்கட்டும். அதுல ஏ பத்தி, பி பத்தி, சி பத்தி, டி பத்தி என்னென்ன தகவல் சொல்றாங்கன்றதை எழுதிப்போம். இதில் ஏ மற்றும் பி கால்பந்து மற்றும் கிரிக்கெட் விளையாடுறாங்க. யாரும் யாரும்? ஏவும் பியும் கால்பந்தும் கிரிக்கெட்டும் விளையாடுறாங்க. அப்ப ஏ கால் கிரிக்கெட், பியும் கால் கிரிக்கெட். ஓகேவா? அடுத்து பி மற்றும் சி கிரிக்கெட் மற்றும் ஹாக்கி விளையாடுகின்றனர். யாரு? பியும் சியும் கிரிக்கெட்டும் ஹாக்கியும். அப்ப பி கிட்ட ஆல்ரெடி கிரிக்கெட் இருக்கு, நம்ம என்ன மட்டும் போட்டா போதும், ஹாக்கி. அப்ப இங்கேயும் கிரிக்கெட் ஹாக்கி. தயவு செஞ்சு எடுத்து எழுதிடு. சில பேர் சொல்லுவாங்க அந்த டிக் மார்க் போடுறேன், அவங்க உங்களுக்கு நேரா போடலாம், சில நேரத்துல பார்க்கறதுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். அதுக்கு தானே எழுதிட்டு பார்த்து டக்கு டக்குன்னு சொல்லி முடிச்சுட்டு போயிடலாம். பியும் சியும் கிரிக்கெட் ஹாக்கி விளையாடுறாங்க. ஏவும் டியும் கூடைப்பந்து கால்பந்து. ஏவும் டியும் கூடைப்பந்து கால்பந்து. ஏ கிட்ட கூடைப்பந்து இருக்கு, இல்ல கால்பந்து இருக்கு, அதனால கூட மட்டும் எழுதிக்கிறேன். டி கிட்ட கூடைப்பந்தும் எழுதிடுறேன், கால்பந்தும் எழுதிடுறேன். ஓகேவா? ஏ டியும் கூடைப்பந்து மற்றும் கால்பந்து. சி மற்றும் டி ஹாக்கி மற்றும் கூடைப்பந்து. சியும் டியும் ஹாக்கி கூடைப்பந்து. சி கிட்ட ஹாக்கி இருக்கு, அப்ப கூடைப்பந்து மட்டும் எழுதுறேன். டி கிட்ட கூடைப்பந்து இருக்கு, அப்ப ஹாக்கி மட்டும் எழுதுறேன். அவ்வளவுதான். ஒவ்வொருத்தரும் மூணு மூணு கேம் விளையாடுறாங்கம்மா. ஏ கால்பந்து கிரிக்கெட் கூடைப்பந்து, கால்பந்து கிரிக்கெட் ஹாக்கி, கிரிக்கெட் ஹாக்கி கூடைப்பந்து, கூடைப்பந்து கால்பந்து ஹாக்கி. ஸோ இது எனக்கே பார்க்கறதுக்கு கன்ஃபியூஸாக தான் இருக்குது. ஏன்னா இப்போ நான் அழிச்சிட வேற போறேன், கீழே வேற கொஸ்டின்ஸ் இருக்கு. நான் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துக்கிறேன். கேமரா விட்டு வெளியே போயிட்டுனா சரி ஓகே, நான் ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் ஒன்று எடுத்துக்கிறேன். ஏன்னா எனக்கு பார்த்த ஆன்சர் சொல்றதுக்கு எனக்கு வேணும். நீங்களும் அதே மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ நான் டெலிட் நான் வந்து க்ளோஸ் கொடுத்தேன்னா அழிஞ்சிடும், அதுக்காக. ஓகேவா? நம்ம ஆன்சர் இப்போ பார்க்கறதுக்கு நான் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு ஆன்சர் சொல்ல போறேன். ஓகே, போலாமா கேள்விக்கு? ஸோ யாரை பத்தி என்னென்ன கேட்டிருக்காங்கன்றதை தெளிவாக பார்த்துக்கோங்க. First, who does not play hockey? இவர்களில் ஹாக்கி விளையாடாதவர் யார்? ஹாக்கி யார் விளையாடுனா பியும் ஹாக்கி விளையாண்டாங்க, சியும் ஹாக்கி விளையாண்டாங்க, டியும் ஹாக்கி விளையாண்டாங்க. அப்ப ஹாக்கி விளையாடாதவர் ஏ. யாரு? ஏ. ஏ ஆப்ஷன் இல்ல, ஆன்சர் ஏ. அப்ப ஆன்சர் ஏ எங்க இருக்காரு? டி ஆப்ஷன்ல இருக்காரு. இதுதாமா நம்ம பண்ற தப்பே. உட்காந்து ஏன்னு பார்த்தோன்னே ஏ ஆப்ஷன்ல சேட் பண்றது. ஏ ஆப்ஷன்ல ஏவா இருக்காரு, பி இருக்காரு. இந்த தப்ப பண்ணாதீங்க. ஏ ஆப்ஷன் எங்க இருக்கு? டி ஆப்ஷன்ல இருக்கு. அடுத்து who plays cricket, hockey and basketball? கிரிக்கெட்டும் விளையாடி இருக்கணும், ஹாக்கியும் விளையாடி இருக்கணும், பாஸ்கெட் பால் கூடைப்பந்து. அப்ப கிரிக்கெட் ஹாக்கி கூடைப்பந்து விளையாடவர் யாருன்னா நம்ம சி. ஓகேவா? சி. சி வந்து பி ஆப்ஷன்ல இருக்கு, சில இல்ல, அதுவும் சொல்லிடுறேன். அடுத்தது ஏழாவது கேள்வி. சாரி, ரெண்டே கேள்வி தான் கேட்டிருக்காங்களா? சூப்பர்மா. அடுத்தது ஏழாவது கேள்விமா, போலாமா? முடிஞ்சிச்சு எனக்கு வேலை. இது ரெண்டு கேள்வி தான். அடுத்தது நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க, விடுபட்ட எண்ணை தேர்கன்னு சொல்லியிருக்காங்க. சோ என்னென்ன நம்பர்? 10, 11, 5. ஸோ 10, 11, 5, 24, 40 கேள்விக்குறி. இப்போ 10ல இருந்து 11க்கு எவ்வளவு வித்தியாசம்? 1, 4. ஒரு நம்பர் கூட்டியிருக்காங்க, 4 நம்பர் கூட்டியிருக்காங்க. அடுத்தது 9. பார்த்தோன்னே தெரிஞ்சிச்சு, 1ன்றது 1 ஸ்கொயர், 2, 4ன்றது 2 ஸ்கொயர், இது 3 ஸ்கொயர். அப்ப அடுத்தது 16 கூட்டியிருக்காங்க. அப்ப அது எத்தனை ஸ்கொயர்? 4 ஸ்கொயர். அடுத்தது கண்டிப்பா இப்ப 25 கூட்டியிருப்பாங்க, 5 ஸ்கொயர் ஆன. அப்போ 40ஓட 25 கூட்டினா ஆன்சர் 65, பி ஆன்சர். ஓகேவா? B option. அடுத்தது ஏழாவது கேள்வி முடிச்சிட்டோம். எட்டாவது, ஐயோ என்ன சார் ஆன்சர் ரொம்ப பெருசு பெருசா இருக்கு, கொஸ்டின் சின்னதா இருக்குல்ல, அதை பாருங்க. ஸோ 2, 4, 16, 256 கொஸ்டின் மார்க். பார்க்கும்போது தெரியுது, 2 ரெண்டால பெருக்குனா 4, 2 2 4, 2 ஸ்கொயர் 4 இல்ல, 4 4ஆல பெருக்குன்னா 16, 4 ஸ்கொயர் 16 இல்ல, அப்ப 16 ஸ்கொயர் 16 16 பெருக்குனா 256. அப்ப நம்ம என்ன முடிவு பண்ணணும்? 256 இன்ட்டு 256. 3 டிஜிட் நம்பருடைய ஸ்கொயர்ஸையும் நான் கண்டுபிடிக்க கத்து கொடுத்துருக்கேன், இல்லாமல்லாம் இல்ல. மா 256ன்னு வந்துச்சுன்னா இதை ரெண்டு நம்பரா பிரிங்க, இப்படி பிரிக்கணும்.
இப்படிதானே பிரிக்க சொன்னேன், இப்படி பிரிக்கணும். ஏன்னா கடைசி டிஜிட் ஒரு நம்பர், அடுத்த டிஜிட் ரெண்டு டிஜிட் இந்த பக்கம். இப்போ 6ஓட ஸ்கொயரை போடுங்க. 6ஓட ஸ்கொயர் 36 சார். 25ஓட ஸ்கொயர் நல்லாவே தெரியும், 625. ஓகேவா? இப்போ இந்த ரெண்டு நம்பரையும் பெருக்குங்க. 25 6ஐயும் பெருக்குனா 125. தெரியல, 6 25 எத்தனைமா? 125 தான். ஏன்னா 4 25 சேர்ந்தா 100 ரூபா, எக்ஸ்ட்ரா 2 25 சேர்ந்தா சாரி 150மா, நானே தப்பு பண்ணிட்டேன். 150, 5 25 தான் 125, 4 20 6 25ன்றது 150. அப்ப அந்த 150 கடைசி டிஜிட் விட்டுட்டு முன்னாடி போடணும். ஓகேவா? எத்தனை முறை போடணும்னா 2 முறை போட்டுட்டு கூட்டுங்க. 6 3 5 4 5 6 6 55 36 இருக்கா? 6 55 36 இருக்கு. D option. ஓகேவா? அப்ப 256 உடைய ஸ்கொயர் இதுதான், 6 55 36. இப்படி பெருக்கினாலும் பெருக்கலாம். இது வந்து ஷார்ட்கட் தானே, ஸ்கொயர் கண்டுபிடிக்குது. கடைசி இலக்கத்துடைய ஷார்ட்கட், அதுக்கு முன்னாடி இலக்கத்துடைய ஸ்கொயர். ஸோ ரெண்டுத்தையுடைய ஸ்கொயரையும் போட்டுட்டு ரெண்டுத்தையும் பெருக்கி ரெண்டு தடவை போட்டு கூட்டிட வேண்டியதுதான். முடிஞ்சிருச்சா? அடுத்தது ஒன்பதாவது கேள்வி. பார்க்கும் போதே சொல்லிடலாமே போல இருக்கே. ஸோ 20 1 0, 40 1 0, 200 2 0, 400 2 0, 2000, அப்ப 4000. கேள்வியா சார் இது? கேள்விதான். ஓகே, அடுத்தது Ramesh goes towards north, turns right, then turns right again and then goes to the left. Which direction is Ramesh facing now? Ramesh வடக்கு நோக்கி நடக்கிறான். எது வடக்கு? மேப் போட்டுருங்க. வடக்கு, கிழக்கு, மேற்கு, தெற்கு. அப்ப ரமேஷ் எந்த திசையை நோக்கி நடக்கிறான்? வடக்கு திசையை நோக்கி நடக்கிறான். நடக்கட்டும். ரமேஷ் வடக்கு திசையை நோக்கி நடக்கிறான். பின் வலது பக்கம் திரும்பி, வலது எதுமா? வடக்கு நோக்கி நடக்கிறவங்களுக்கு வலது இது, இடது இது. அப்ப வடக்கு பக்கம் திரும்பி நடக்கிறான். திரும்பி மீண்டும் வலது பக்கம் திரும்புகிறான். ரெண்டு வலம், ஃபர்ஸ்ட் ஒரு வலம், அடுத்தது ஒரு வலம். வலம் பக்கம் திரும்புறான். அப்ப ஃபர்ஸ்ட் ஒரு வலது, அடுத்தது ஒரு வலது திரும்பிட்டான். பின் இடப்பக்கம் திரும்பி நடந்தால், இடப்பக்கம் என்பது இது, இடப்பக்கம் திரும்பி நடந்தால் அவன் பார்க்கும் திசை என்ன? அவன் பார்க்கும் திசை இப்படி போயிட்டு இருக்கு. இப்படி போற திசை எது? கிழக்கு. Answer A, east. ஓகேவா? ஆன்சர் ஓகேவா? சூப்பரா. அடுத்தது பெரிய கொஸ்டினா இருக்கு, ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஆனா கேள்வி சப்பதான், கேள்விதான் பெருசு, ஆன்சர் ஈஸி. பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இங்கிலீஷ் மீடியம் பார்த்துக்கோங்க. தமிழ் மீடியத்தை வச்சு தான் கீழே வரைய முடியும், அதுக்காக இங்கிலீஷ் மீடியம் பார்த்துக்கிட்டீங்களா? ஓகே, போலாமா? ஒரு காவலர், இங்க பாருங்க, இங்கிலீஷ் மீடியமே இங்க தான் இருக்கு விளையாட்டு. A policeman left his police post அப்படின்னும் போது இங்கிலீஷ் மீடியம் என்ன புரிச்சுப்பாங்க? A policeman left his police post அப்படின்னா அவங்க போலீஸ் போஸ்ட்ல இருந்து அவர் வெளியே வந்துட்டாரு. That means they are thinking about that they resign his job. அவர் வந்து அவருடைய ஜாபை ரிசைன் பண்ணிட்டாருன்னு நினைச்சுக்கிறாங்க. It's very தப்புமா, அது ரொம்ப ரொம்ப தப்பு. போலீஸ் போஸ்ட்ல இருந்து லெஃப்ட் ஆயிருக்காருன்னு அப்படின்னா போலீஸ் போஸ்ட்டை விட்டுட்டு வரல. போலீஸ் போஸ்ட் அப்படின்றது வந்து அவர்கள் தங்கக்கூடிய இடம். ஓகேவா? அவர்கள் தங்கும் இடத்தை தான் போலீஸ் போஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல இருந்து வெளியே வந்திருக்காரு. தமிழ்ல தெளிவாக கொடுத்திருக்கோம். ஒரு காவலர் அவர் இருப்பிடத்திலிருந்து ஒரு சத்தத்தை கேட்டு அவர் எங்கேயோ இருக்கிறார். இதுதான் காவலர் இருப்பிடம். ஓகேவா? காவலர் இருப்பிடம்.
இந்த காவலருடைய இருப்பிடத்திலிருந்து ஒரு சத்தத்தை கேட்டு ஏ என்ற இடத்திற்கு தெற்கு நோக்கி 4 கிலோமீட்டர் செல்கிறார். இவருடைய இடத்துல இருந்து ஏதோ ஒரு சத்தம், ஐயோ காப்பாத்துங்க அப்படின்னு ஒரு சத்தம் கேக்குது. உடனே தெற்கு நோக்கி 4 கிலோமீட்டர் போறார். தெற்கு நோக்கி 4 கிலோமீட்டருக்கு போய் ஏ என்ற ஒரு இடத்தை அடைகிறார். ஏ என்ற இடத்திற்கு தெற்கு நோக்கி 4 கிலோமீட்டர் செல்கிறார். அப்ப ஏ என்ற இடத்திற்கு தெற்கு நோக்கி 4 கிலோமீட்டர் செல்கிறார் அவருடைய இடத்திலிருந்து. அங்கு சென்றதும் பி என்ற இடத்திலிருந்து இன்னொரு சத்தம் கேட்க பின் இடது பக்கம் திரும்பி 4 கிலோமீட்டர் சென்றார். இங்க போன உடனே ஐயோ காப்பாத்துங்கன்னுட்டு இன்னொரு இடத்துல இருந்து கேக்குதா. அது எங்கன்னு பாத்தீங்கன்னா பி. அது எங்க இருக்குன்னா இவருடைய இடது கை பக்கம் 4 கிலோமீட்டர். அப்ப இடது கை எது? இதுதான். இடது கை பக்கம் திரும்பி 4 கிலோமீட்டர் போனா பி என்ற இடத்துக்கு போறார். ஏன்னா அங்க இருந்து சத்தம் கேட்கறதுனால. திரும்பி அங்கிருந்து சி என்ற இடத்திற்கு இடது பக்கம் திரும்பி செல்கிறார். மறுபடியும் லெஃப்ட் எடுக்கிறார். லெஃப்ட்ன்றது என்ன? மேல 4 கிலோமீட்டர் சென்றா சி. இது ஒரு 4. இந்த 4 கிலோமீட்டரும் இந்த 4 கிலோமீட்டரும் சமமாயிடும். அப்ப ஆரம்பிச்ச இடத்துக்கு நேரா வந்து இங்க நின்னு இருப்பேன். இப்போ அவர் இருப்பிடத்தை சென்றடைய எந்த திசையில் செல்ல வேண்டும்? மறுபடியும் அவர் ஆரம்பிச்ச இடத்துக்கே வரணும்னா எந்த திசையில போகணும்? இதுதான் ஆரம்பிச்ச இடம். இந்த இடத்துக்கு திருப்பி வரணும்னா அவர் எந்த திசையில வந்து ஆகணும்னா மேற்கு திசை நோக்கி வர வேண்டும். ஆன்சர் ஆப்ஷன் டி, வெஸ்ட். அடுத்தது திருப்பியும் போன வாரம் போன வீடியோல பார்த்தோம்ல, அந்த மாதிரியான கொஸ்டின் தான். வெண்படம், இந்த கூற்றுகளுக்கு ஏற்ற வெண்படத்தை வரைய சொல்லியிருக்காங்க. வரைஞ்சிடலாமா? வரையலாமே. சில நடிகர்கள் பாடகர்கள் ஆவர். சில நடிகர்கள் பாடகர்கள். சில நடிகர்கள் பாடகர்கள். அனைத்து பாடகரும் நடன கலைஞர். அனைத்து பாடகரும் நடன கலைஞர். அப்ப எல்லா பாடகரை சுத்தி நடன கலைஞர் வரணும். அப்ப நடன கலைஞர் நடிகரோட சேர்ந்துருவாரு. அப்ப இந்த மாதிரி எந்த படம் இருக்குன்னா ஏ இருக்கானா, ஏ இருக்கானா இல்ல, ரெண்டும் சேரல. இந்த சின்ன வட்டமும் இதுவும் சேரல வர. அப்ப ஏ இல்ல. அப்ப எது அந்த மாதிரி இருக்குன்னா டி ஆப்ஷன். டி தான் சரி. பார்த்து பண்ணுங்கம்மா. அடுத்தது அனைத்து பேனாவும் பென்சில் ஆகும். அனைத்து பேனாவும், ஆல் பென்ஸ் ஆர் பென்சில். ஓகேவா? அனைத்து பேனாவும் பென்சில் ஆகும். அனைத்து பென்சிலும் அழிப்பான். எல்லா பென்சிலும் eraser. All pencil are eraser. அப்போ ஒண்ணுக்குள்ள ஒன்னு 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 வரணும். அப்ப C option is the right answer. 14, சில மலர்கள் புத்தகமாகும். Some flowers are books. சில மலர்கள் புத்தகம். சில புத்தகம் பேனா. சில புத்தகம் பேனா. அப்ப இந்த மாதிரி படம் எது இருக்கு? D option. ஓகேவா? இதெல்லாம் ஈஸியா போட்டுடலாம்ல டக்கு டக்குன்னு. ஃபைண்ட் அவுட் ஒன் தவறானதை தெரிஞ்சிருக்கேன். ஃப்ளூயட், கிட்டார், சித்தார், வயலின். புல்லாங்குழல், கிட்டார், சித்தார், வயலின் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மூன்றும் கிட்டார் ஆகட்டும், வயலின் ஆகட்டும், சித்தார் ஆகட்டும், இவை எல்லாமே கம்பிகள், ஸ்ட்ரிங் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ். கம்பி வச்சு மீட்டினாதான் இசை வரும். ஆனா புல்லாங்குழலை வச்சு ஊதணும், ஊதுனாதான் இசை வரும். அப்ப யார் தவறு? இவை. இது காற்றின் மூலமாக இசைக்கப்படக்கூடிய கருவி. இவை ஸ்ட்ரிங் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ். 16, Lima, New York, Tokyo, Beijing. Lima, New York, Tokyo, Beijing.
New York is not a capital. ஓகேவா? லாஜிக் நான் சொல்லிடுறேன். இவங்க எல்லாம் கேபிட்டல். டோக்கியோ ஒரு நாட்டினுடைய கேபிட்டல், பெய்ஜிங் ஒரு நாட்டினுடைய கேபிட்டல், லைமா ஒரு நாட்டினுடைய கேபிட்டல். சொல்லுங்க பார்க்கலாம், எந்தெந்த நாடுன்னு சொல்லுங்க பார்க்கலாம். டோக்கியோ எதுக்கு? கமெண்ட்ல சொல்றியா? ஜப்பான். சைனாக்கு பெய்ஜிங், பெரு லைமா. ஆனா அப்ப நியூயார்க்ன்றது எந்த நாட்டினுடைய தலைநகரமும் கிடையாது. அது அமெரிக்காவில் உள்ள ஒரு நகரம், அவ்வளவுதானே தவிர. அப்ப அமெரிக்காவுக்கு எது தலைநகரம் இதை சொல்லுங்களேன். அமெரிக்காவுக்கு நியூயார்க்னே நிறைய பேர் நினைச்சிட்டு இருப்பாங்க. ஏன்னா உலக வங்கி இருக்கு அப்படி இப்படின்ட்டு. உலக வங்கி இல்ல, ஐநா அமைப்பெல்லாம் இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு சில பேர் சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா New York is not the capital for America. அப்ப அமெரிக்காவுக்கு எது கேபிட்டல்? அதை வந்து கமெண்ட் பாக்ஸ்ல கரெக்டா மறக்காம சொல்லிட்டு போங்க. ஓகேவா? New York is a city, just a city. இப்போ 17ல இருந்து 20வது கொஸ்டின் வரையும் இந்த வெண்படத்தை பேஸ் பண்ணி வரையணுமா. இது வந்து ஒரு குடும்பத்தினுடைய ஃபேமிலி எக்ஸ்பென்ஸ்மா. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு குடும்பத்துல 32,000 ரூபாய் சேலரி. பாப்பா 32,000. நீ எஸ்ஐ ஆனா அதை விட அதிகமாக தானே வாங்குவேன், பாத்துக்கலாம். அதுல மளிகைக்கு 20% ஒதுக்குறாங்க. எவ்வளவு? மளிகை, கிராசரி அப்படின்னா மளிகை. எஜுகேஷன், கல்விக்கு 25% ஒதுக்குறாங்க. செல் பில், செல்லுக்கு கட்டுறதுக்கு மட்டுமே 6% ஒதுக்குறாங்க மாசத்துக்கு. 19% எலக்ட்ரிசிட்டி பில் இபிக்கு. கிளாத்திங், துணி வாங்குறதுக்கு 8% ஒதுக்கிடுறாங்க. இன்வெஸ்ட்மெண்ட், ஏதாச்சும் மியூச்சுவல் ஃபண்ட் அந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் போடுறதுக்கு பேங்க் சேவிங்ஸ்க்கு 15% ஒதுக்குறாங்க. மிஸ்லானியஸ், இதர செலவுகள் இருக்கலாம்ல, மேபி வண்டி பெட்ரோல் போடுறது, இல்ல வண்டி ஓட்டிட்டு போறது, அந்த ரிப்பேர் செலவு, அதெல்லாம் இதர செலவுகளுக்கு 7% எடுத்து வச்சிடுறாங்க. அப்ப இதுதான் அந்த குடும்பத்தில் உள்ள 32,000 ரூபாவை பிரிக்கக்கூடிய ஒரு பை வரைபடம். அப்ப நம்ம சுமாரா கண்டுபிடிக்கலாமே, மளிகைக்குன்னு எவ்வளவு ஒதுக்கி இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப 32,000 சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. 32,000க்கு எவ்வளவு சதவீதத்தை கண்டுபிடிக்கணும்? 20% கண்டுபிடிக்கணும். ஆமா தானே? 2 0க்கு 2 0 கேன்சல் பண்ணிடுவீங்க. 320 20ஐயும் பெருக்குங்க இல்லையா? 32ஐயும் 2ஐயும் பெருக்கி 2 2 4 2 3 6, அந்த 2 0 இங்க ஒரு 0 இங்க ஒரு 0 ஆட் பண்ணீங்கன்னா 6,400 ரூபாய். அப்ப 6,400 ரூபாய் எதுக்கு மட்டுமே ஒதுக்கியிருக்காங்க? மளிகை சாப்பாடுக்கு மட்டுமே ஒதுக்கியிருக்காங்க. இப்படிதான் கண்டுபிடிக்கணும். 20%னா 20/100 எவ்வளவு அமௌண்ட்டுக்கு? 32,000க்கு. அதை அப்படியே போட்டு கண்டுபிடிக்க வேண்டியதுதான். ஸோ கேள்வி அப்படியா கேட்டிருக்காங்க, போய் பார்ப்போமா? கேள்வி ஒரு ஒரு கேள்வியா படிச்சுட்டு மேல வர போறோம். எத்தனை கேள்வி? 4 கேள்வி இருக்கு. வாங்க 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 கத்துப்போம். ஓகேவா? துணி மற்றும் மளிகைக்கு கிளாத்திங் மற்றும் கிராசரி ஆகும் செலவு என்ன? ரெண்டுத்தையும் சேர்த்து கேட்டிருக்காங்க. What is the budget estimated by the family on clothing and grocery together? துணிக்கும் மளிகைக்கும் சேர்த்து. துணிக்கு 8%, கிராசரிக்கு 20%. நீ என்ன பண்ணுவ? 20% தனியா கண்டுபிடிச்சி, 8% தனியா கண்டுபிடிச்சி, ரெண்டுத்தையும் என்ன பண்ணுவேன்? கூட்டுவேன். நான் என்ன பண்ணுவேன்? முதல்ல ரெண்டுத்தையும் என்ன பண்ணிடுவேன்? ஆட் பண்ணிடுவேன். இப்போ மளிகைக்கு ஒதுக்குனது கிராசரி 20%, கிளாத்திங் துணிக்கு ஒதுக்குனது 8%, ரெண்டுத்தையும் கூட்டினா 28%. அப்ப நான் 32,000 ரூபாய்க்கு 28% என்னன்னு கண்டுபிடிச்சிட்டு போயிடுவேன். 32,000 ரூபாய்க்கு 28% கண்டுபிடிச்சிருவேன். 2 0க்கு 2 0 கேன்சல். அப்போ 32ஐயும் 28ஐயும் பெருக்குங்க. ஃபைனலாக இந்த ஒரு 0 சேர்த்துக்கலாம். ஓகேவா? 2 8 16, 3 8 24, 25, 2 2 4, 2 3 6, கூட்டினா 6 9 8, ஒரு 0 சேர்த்தா 8,960 ரூபா. அந்த 0 எதுக்கு சேர்த்து தெரியுதா? 320 இல்லை, அதனால ஃபைனலாக 0 மட்டும் சேர்த்துக்கிட்டேன். முதல்ல நம்பரை மட்டும் பிரிக்கிட்டு 0 கடைசியாக சேர்த்துக்கிட்டேன். அப்போ 8,960 ரூபா இருக்கா? பாருங்க, நானே கன்ஃபியூஸ் ஆயிடுறேன். 8,690, 8,960, D option. அந்த நம்பரே விளையாடி இருக்கான் பாருங்க உள்ள போட்டு. ஓகேவா? 8,960. ஓகேவா? நீங்க வந்து கேக்குறீங்க, சார் கொஞ்சம் மரியாதையா பேசுங்க, விளையாடி இருக்கான் பாரு, இப்படி பண்ணிருக்கான் பாரு அப்படின்னு. இதெல்லாம் நான் எடுத்தமா, நான் என்னையும் நானே மரியாதை எல்லாம் பேசிக்கலாம்ல, அந்த உரிமை எனக்கு இருக்கு. ஓகேவா? அதனால நான் என்னைய நானே திட்டிக்கிறேன், நீங்க திட்டுறதுக்கு பதிலா. ஓகே, அடுத்தது, the family actually paid 4672 on grocery. What is the difference in the amount budgeted and spent on grocery? குடும்பம் மளிகைக்கு 4672 செலவு செய்தால் அவர்கள் மளிகைக்கு ஒதுக்கியதற்கும் செலவிட்டதற்கும் உள்ள வித்தியாசம் என்ன? அப்ப வந்து குடும்பம் வந்து மளிகைக்குன்னு ஒரு ஒதுக்குறாங்கன்னா பட்ஜெட் போட்டு தான் குடும்பம் நடத்தணும், அதுதான் ரொம்ப நல்லது. இப்ப பட்ஜெட் போட்டு மளிகைக்குன்னு 20% ஒதுக்கிட்டாங்க. எவ்வளோ? 32,000த்துல 20% மளிகைக்கு ஒதுக்கிட்டாங்க. ஆனா அவங்க அது மொத்தத்தையுமே செலவு பண்ணல. எவ்வளவு செலவு பண்ணிருக்காங்க? வெறும் 4672 ரூபாய் தான் செலவு பண்ணா அவங்க ஒதுக்குனதுக்கும் அவங்க செலவு பண்ணதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் கேட்டிருக்காங்க. அப்ப முதல்ல கண்டுபிடிப்போம். குடும்பம் மொத்தம் 32,000, மளிகைக்கு அவங்க ஒதுக்குனது 20%. நாம் தான் இப்ப பார்த்தோமே போன கொஸ்டின்ல கூட கண்டுபிடிச்சோம்ல, மளிகைக்கு 20% தான். ஃபர்ஸ்ட் இதை தான் கண்டுபிடிச்சு காமிச்சேன். 00 00 போச்சுன்னா 32 ரெண்டால பெருக்குன்னா 64, 2 0 ஆட் பண்ணா 6400. அப்ப மொத்தமா அவங்க மளிகைக்கு ஒதுக்குனது எவ்வளவு ரூபாய்? 6400 ரூபாய். ஆனா 6400 ரூபாயே செலவு பண்ணாங்கன்னா இல்ல, ஏன்? அவங்க வெறும் 4672 தான் செலவு பண்ணிருக்காங்க. அப்ப 6400ல 4672 போச்சுன்னா 10ல 2 போச்சுன்னா 8, 9ல 7 போச்சுன்னா 2, 2 8ல முடியுதா? அது ஒண்ணுதான் முடியுது. நான் எப்படியும் ஃபிக்ஸ் பண்ணிடுவேன். டி ஆப்ஷன் வேணா செக் பண்ணிக்கோ. 13ல 6 போச்சுன்னா 7, இங்க 5 இருக்கும், 5ல 4 போச்சுன்னா 1, 1728 ரூபாய். அப்ப அவர்கள் ஒதுக்கிய தொகை 6400, அவர்கள் செலவு செய்த தொகை வெறும் 4672. அப்ப இரண்டிற்கும் உள்ள வித்தியாசம் 1728 ரூபாய். சரியா போச்சா? 19வது question. What is the difference in the amount estimated by the family on electricity bill and cell bill? தொலைபேசி கட்டணத்திற்கும் மற்றும் மின்சார கட்டணத்திற்கும் உள்ள வித்தியாசம் காண்க. செல்லுக்கும் இபி பில்லுக்கும், செல் பில்லுக்கும் இபி பில்லுக்கும் வித்தியாசம் இது ரெண்டுத்துக்குமே. நீ என்ன பண்ணுவ, ரெண்டுத்தையும் கண்டுபிடிச்சு கழிச்சிட்டு இருப்ப. அதெல்லாம் வேணாம். இபி எவ்வளவு ஆச்சு? 19%. செல்லுக்கு எவ்வளவு ஆச்சு? 6%. இது ரெண்டுத்துக்குள்ள வித்தியாசம் தானே கேட்கறாங்க. ரெண்டுத்தையும் கழிச்சிடு. 19 - 6, 19 - 6 13. அப்ப 13% கண்டுபிடிச்சாலே முடிஞ்சிச்சு. நீ 19% கண்டுபிடிச்சி 6% கண்டுபிடிச்சி ரெண்டுத்தையும் உட்காந்து கழிச்சிட்டு இருந்தேன்னா உனக்கு தான் டைம் வேஸ்ட். அப்ப டேரக்டா 13% கண்டுபிடிச்சிடலாம், ரெண்டுத்தையும் கழிச்சிட்டு. ஓகேவா? அப்ப 32,000 ரூபாய்க்கு 13% கண்டுபிடி. அப்ப 32,000 13% எப்படி எழுதணும்? 13/100. 100க்கு இந்த 2 0 கேன்சல். அப்ப 32 × 13, லாஸ்ட் அந்த 0 சேர்த்துக்கலாம். 2 3 6 3 3 9 32 ஓரில் பெருக்குனா 6 11 4 4160 ரூபாய் வித்தியாசம். எதுக்கு எதுக்கும்? ஈபிக்கும் செல்லுக்கும். ஈபிக்கும் செல்லுக்கும் 4160 ரூபாய். பி ஆப்ஷன்ல இருக்கு. ப முடிஞ்சிச்சு. Last and final question check பண்ணிடலாமா என்ன ஏதுன்னுட்டு? 20வது question. Due to marriage, the family incurs miscellaneous expenditure of 3040 in total. How much is the increase in the amount under this head from that of the budgeted? திருமண செலவின் காரணமாக இதர செலவுகள் மிஸ்சலானியஸ் எக்ஸ்பெண்டிச்சர் 3040 ஆகிவிடுகிறது. அப்ப மிஸ்சலானியஸ்க்கு அவங்க ஒதுக்குனது வந்து எவ்வளோன்றதை பார்த்தோம். 7% நான் ஒதுக்கிருந்தாங்க இதர செலவுகள் அப்படின்ட்டு. ஆனா ஏதோ கல்யாண செலவு வரப்போய் இதர செலவுகள் எவ்வளோன்னு மாறிடுச்சான், 3040 ரூபான்னு மாறிடுச்சான். இதர செலவுகள் எவ்வளோன்னு மாறிடுச்சா? 3040. எனில் இதர செலவுகளில் எவ்வளவு ரூபாய் குறிப்பிட்டதை விட அதிகம் செலவு செய்திருக்கிறார்கள்? அப்ப அதிகமாக தான் செலவு செஞ்சிருக்காங்க. அவங்க ஒதுக்குனது வேற, ஆனா செலவு செஞ்சது 3040. அப்ப ஒதுக்குனதை விட அதிகமா செலவு செஞ்சிருக்காங்க. அது எவ்வளவு ரூபாய் அதிகம் பண்ணிருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. போலாமா, கண்டுபிடிப்போமா? இதர செலவுகள் எவ்வளவு ஒதுக்கியிருக்காங்க? 7% தான். அப்ப முதல்ல 7% எவ்வளவுன்னு கண்டுபிடிச்சது, அதை 3040ல கழிச்சுக்கலாம். என்னன்னு பண்ணலாம். 7%னா எதுக்கு கண்டுபிடிக்கணும்? 32,000க்கு 7%. அப்ப 7/100, 0க்கு 0 கேன்சல். அப்ப 32 × 7, 2 7 14, 3 7 21, 22, ஒரு 0. அப்ப இதர செலவுகளுக்குன்னு அவங்க ஒதுக்குனது 2240 ரூபாய் தான். ஆனா 3040 ரூபாய் செலவாயிடுச்சு. அப்ப கழி 3040ல 2240 போச்சுன்னா 0ல 0, 4ல 4, 10ல 2 போச்சுன்னா 8. 800 ரூபாவும் மிச்சமா செலவு பண்ணிட்டு இருக்கிறாங்கம்மா தெரியாம பாவம் கல்யாண செலவுல. பரவாயில்ல, கல்யாணத்துல 800 ரூபாய் தான் செலவு பண்ணாலும் ரொம்ப சிக்கனமான குடும்பமா தான் இருப்பாங்க போல இருக்கு. சி ஆன்சர் ஆப்ஷன் இருக்கா? சி. அவ்வளவுதாம்மா. ஸோ இன்றைய SI ULTIMATE வந்து வெற்றிகரமாக முடிந்தது. 20 கேள்விகளையும் பார்த்துருப்பீங்க. ஸோ தரவு செயலாக்கத்தையும் நாங்கள் வாரம் ஒரு வீடியோவில் ஒன்று ஒன்று சேர்த்துருந்துருக்கேன். அதெல்லாம் வந்து சால்வ் பண்ண கற்றுக்கோங்க. ஸோ முப்படை பயிற்சி மையத்தை பார்த்துட்டு உளவியல் வந்து தவறாகவே போடக்கூடாது, எல்லாமே கரெக்டாக போடணும் அப்படின்றது தான் எங்கள் பக்கம் இருக்க ஆசை. ஸோ எங்கள் அகாடமிலேருந்து புக்ஸுமே சேல்ஸில் இருக்குது. உளவியல்லேருந்து பார்ட் 4லேருந்து பார்ட் 4 பாக புத்தகங்கள் 6th to 10th 11th 12th எல்லாமே. ஸோ வேணும்னு நினைக்கிறவங்க 7200400395 என்ற நம்பர் கால் பண்ணி அதுக்கான டீட்டெயில்ஸ் கெட் பண்ணிக்கலாம். மீன்வாயில் வந்து நீங்கள் வேறு எதனா புக்கை தவிர டெஸ்ட் பேட்ச் பர்ச்சேஸில் இருக்கலாம், எதுவுமே வேணும்னாலும் நீங்கள் அந்த நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் டிஸ்கிரிப்ஷன்லேயும் நாங்கள் லிங்க் வச்சிருக்கோம். ஸோ அதை வச்சு நீங்கள் ஆர்டர் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.